அந்த உலகத்துல பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், துன்பங்கள், மன அழுத்தங்கள், குடும்ப பிரச்சனைகள், வியாதிகள், இன்னும் இழப்புகள், பலவிதமான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கிறது. பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கை எப்பொழுதும் மலர்களால் ஆன பாதை அல்ல, அது பஞ்சு மெத்தையும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால், 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பாருங்களேன். 2 தீமோத்தேயும் 3ஆம் அதிகாரம் வசனம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது பைபிள் இப்படியாக பேசுகிறது. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பைபிள் பேசுதுங்க. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அது சொகுசான வாழ்க்கை அல்ல. சில நேரங்கள் நம்ம சொல்லலாம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்துக்குள் வந்து பாருங்க, உங்க வாழ்க்கை அப்படி ஆடு இப்படி ஆடுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனா அதுவே பூரணம் அல்ல. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அது துன்பம் நிறைந்த வாழ்க்கை, போராட்டம் நிறைந்த வாழ்க்கை என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. வசனம் சொல்ல, தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லி பைபிள் வசனம் பேசு. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாங்க? யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் பாருங்களேன். யோவான் 16:33 என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
உலக
உலகத்திலே உங்களுக்கு என்ன உண்டு?
உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
உபத்திரவம் உண்டு. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் பேசுறாங்க. அந்த உலகத்துல நமக்கு என்ன உண்டு? உபத்திரம் உண்டு என்று சொல்லி நம்ம பைபிளை வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம எதை கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் உபத்திரவங்கள், துன்பங்கள், துயரங்கள், அதன் ஊடாகத்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும் என்பதை நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். ஆனால் அந்த உபத்திரவங்கள், துன்பங்களாக இருக்கட்டும், இவைகள் நம்மை அழிப்பதற்காக, நம்மை நொறுக்குவதற்காக வரவில்லை. மாறாக நாம் ஒவ்வொருவரையும் வலிமை ஆக்குவதற்காக அந்த துன்பங்களும் உபத்திரவங்களும் நம்மை தேடி வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் ஒரு முறை விதைகளை பற்றி பேசினார். ஒரு சில விதைகள் எங்கே விழுந்துச்சான்? வழி அருகே விழுந்தது.
வழி அருகே
வேறு சில விதைகள் முள்ளுகளுக்குள் விழுந்தது. வேறு சில விதைகள் கற்பாறையின் மீது விழுந்தது. வேறு சில விதைங்க நல்ல நிலத்துல விழுந்துச்சு. இந்த கற்பாறையின் மீது விழுந்த விதையை பற்றி ஆண்டு பேசும்போது லூக்கா 8:13 பாருங்களேன்.
கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் கேட்கும்போது
கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கும்போது சந்தோஷத்தோட வசனத்தை ஏற்றுக்கொள்கிறான்.
சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆயினும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினாலே கொஞ்ச காலம் மாத்திரம்
ஆயினும் தங்களுக்குள்ளே வேர்கொள்ளாதபடியினாலே கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்கி போயிடுவாங்க.
விசுவாசித்து சோதனை பின்வாங்கி போகிறார்கள்.
சோதனை காலத்துல பிரச்சனை வரும்போது, துன்பம் வரும்போது, உபத்திரம் வரும்பொழுது நல்லா வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை தான், ஆனா பின்வாங்கி போயிடுவாங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில நமக்கும் சோதனைகள் வருகிறது. நாம பின்வாங்கி போகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா அல்லது கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா என்பதை நம்ம சற்று எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய வேர் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நாம் வேர் கொள்ள வேண்டும். வேர் இல்லாத விசுவாசம் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. கொஞ்ச நாள் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழலாம், நல்லா ஜெபம் பண்ணலாம், நல்லா பைபிள் படிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது தான் தெரியும் நாம் நிலைத்து நிற்கிறோமா அல்லது பின்வாங்கி போகிறோமா என்பது நமக்கு புரியும் என்பதை பார்க்குறோம். அதனால் இன்றைக்கு நம்ம சிந்திக்க போகிற ஒரு செய்தி சொன்னால், பிரச்சனை வரும்போது நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும், சரிங்களா? மிக முக்கியமாக ஒரு 3 சத்தியங்களை நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். பிரச்சனை வரும்போது நாம் என்ன செஞ்சிடறோம், ஆனால் என்ன செய்யணும் என்பதை பைபிள் சொல்லுது. ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய சத்தியங்களை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்களோடு கூட நீங்கள் பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். முதல் காரியம், பிரச்சனை வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, துயரங்கள் வரும்பொழுது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சத்தியங்கள் ஒன்று என்னன்னு சொன்னா, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் என்று சொன்ன மாத்திரத்துல யார் நமக்கு மனசுக்கு வரணுங்க? கோலியாத், தாவீது பற்றிய சம்பவங்களை நம்ம பார்க்க முடியும், சரிங்களா? அப்போ இந்த கோலியாத் என்கிற அந்த மனுஷன் இஸ்ரவேலுக்கு எதிராக என்ன செய்றான்னு சொன்னா சவால் விட்டு பேசுகிறான். எல்லாரும் எதுக்கு நம்ம சண்டை போடணும், உங்களை ஒருத்தனை தேர்ந்தெடுங்க, நான் இருக்கிறேன், ஒத்தைக்கு ஒத்தைக்கு மோதுவோம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு அடிமையாக மாறுவோம், நான் தோத்துட்டா உங்களுக்கு நான் அடிமை, நீங்க தோத்துட்டா நீங்களாம் எங்களுக்கு அடிமை என்று சொல்லி அவனை சவால் விட்டு பேசி கொண்டிருக்கிற சமயத்துல எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. இஸ்ரேல் ராணுவம் எல்லாம் பயந்து ஓடுது, ஏன் சவுல் ராஜா கூட பயந்து ஓடுறார். இப்படிப்பட்ட நிலையில தான் யார் வர்றார் உள்ள? சிறுவனாகிய தாவீது தற்செயலாக தன்னுடைய அண்ணமார்களை பார்த்துட்டு போலான்னு சொல்லி வர்றார். வந்த பொழுதுதான் மறுபடியும் அந்த கோலியாத் என்பவன் கர்ஜிக்கிறான். அப்போ தாவீது கேட்ட மாத்திர யோசிக்கிறான், நான் போய் அவனை போய் வீழ்த்துறேன்னு சொல்லி பேசும் பொழுது அண்ணமாரெல்லாம் திட்டுறான், டேய் நீ சின்ன பையன், நீ எதுக்கு வந்த, நீ ஆடு தானே மேய்ச்சிட்டு இருந்த, அங்கே போக வேண்டியதானே, இங்கே எதுக்கு வந்தேன்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவனை மிரட்டுறாங்க. அப்போ அவனை கொண்டு போயிட்டு சவுல் ராஜா கிட்ட போய் சொல்றாங்க. சவுல் ராஜா சொல்றான், எப்பா நீ சின்ன பையன், அவன் சின்ன வயசுலேருந்தே யுத்த வீரன், நீ போனா அவனை சமாளிக்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது தாவீது என்ன பேசினான்? பிரச்சனை வரும்போது நம்ம என்ன செய்யணும்? தாவீதை செஞ்சார். 17ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் பாருங்களேன்.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது
தாவீது சவுலை பார்த்து, உமது அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது, நல்லா கவனிங்க, ஒரு முறை ஒரு சிங்கம் வந்துச்சு, இன்னொரு முறை கரடி வந்தது,
ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது.
மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது, நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன்.
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
அது என் மேல் பாய்ந்த பொழுது நான் அதன் தாடையை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். எவ்வளவு அற்புதமான ஒரு சாட்சி. தாவீது சொல்றார், எனக்கு பிரச்சனை வந்த பொழுது நான் இதெல்லாம் செஞ்சேன். அடுத்த வசனம் 36.
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானா விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனோ அவைகளை ஒன்றை போல் இருப்பான்.
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். நல்லா சொல்றாரு, விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான், அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான்.
அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்று.
அடுத்த வசனம் பாருங்க, 37.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான்.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான்.
அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான்.
அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னோடே கூட இருப்பாராக. அன்பானவர்களே, தாவீது எதிரியை சந்திக்க போறான். பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை. தீர்வு கொடுப்பதற்கு தாவீது என்ன நினைக்கிறான்னு சொன்னா, இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அவர் பார்க்கல, கடந்த நாட்களில ஆண்டவர் என்னை எப்படி வழிநடத்தினார் என்பதை சிந்திக்கிறான். கடந்த நாட்களில் இருந்த அந்த பிரச்சனைகளை ஆண்டவர் எப்படி என்னை விடுவித்தார் என்பதை அவன் யோசித்து பார்த்தான். அதை யோசித்து பார்க்கும்போது இந்த பிரச்சனை எம்மாத்திரம், அந்த கரடியும் சிங்கத்தையும் அந்த கைக்கு என்னை தப்பிவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தன் கைக்கு என்னை தப்பிவிப்பார் என்கிற ஒரு விசுவாசத்தை அவன் வெளிப்படுத்தினான். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாங்க, துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், மன வலி அதிகமாக கூட இருக்கலாம். இதுல இருந்து நான் எப்படி வெளியே வருவது என்று சொல்லி குழப்பம் இருக்கலாம். இந்த பிரச்சனையை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியும், இதை விட்டுருங்க. கடந்த நாட்களில் இதே போல பிரச்சனை உங்க வாழ்க்கையில வந்திருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் அற்புதமாக உங்களை வழிநடத்திருப்பார். அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை அற்புதமாக ஆண்டவர் தாங்கி இருப்பார், ஏந்தி இருப்பார், தப்புவித்திருப்பார். ஒருவேளை நம்ம சபையில் கூட அதை வந்து நம்ம சாட்சியோட சொல்லியிருக்கலாம். அந்த நேரத்தில் உதவி செய்த அதே தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையும் அதே போல மாத்திருவாங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது, துன்பங்கள் வரும்போது, கடந்த காலத்துல உதவி செய்த அந்த தெய்வத்தை நீங்க நினைத்து பார்த்தால் போதும். அந்த அதிசயமாய் நடத்தி வந்த அந்த காட்சிகளை நீங்க நினைத்து பார்த்து தேவனுக்கு நன்றி செலுத்தினால் போதும். ஆண்டவர் மேன்மையான அதிசயங்களை உங்க வாழ்க்கையில செய்வாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். கடந்த நாட்களை வழி நடத்தினவர் இனிமேல் என்ன செய்வார்? உங்களை வழி நடத்துவார். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? பிரச்சனை வரும்போது, துன்பம் வரும்போது தாவீது யோசித்து பார்த்தான், கடந்த நாட்களில் எனக்கு சிங்கம், கரடி, ஆபத்தான மிருகங்களை நான் மேற்கொண்டேனே, இவன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி கடந்த காலத்தில் ஆண்டு உதவி செய்த அந்த நன்மைகளை நினைத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வை அவன் கண்டுபிடித்தான் என்பதை பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது, சோர்ந்து போகாதீங்க. கடந்த காலத்தில் உங்களை தப்பி வைத்த அதே தெய்வம் இந்த பிரச்சனையிலும் உங்களை தப்பி வைப்பார். கடந்த காலத்துல உங்க வாழ்க்கையில வந்த அந்த கண்ணீரை துடைத்த தெய்வம் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்ணீரையும் ஆண்டவர் உங்களுக்கு துடைப்பார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி என்னன்னு சொன்னா, அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தில் பவுலும் சீலாவும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவங்கள எதிரிகள் பிடித்து விட்டார்கள். ஊழியம் ஏன் செய்யறேன்னு சொல்லி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சு சும்மா இல்லைங்க, என்ன செஞ்சாங்க தெரியுமா? வசனம் 22 பாருங்களேன். வசனம் 22.
அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி
அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி, கவனமா கவனிங்க இந்த வசனத்தை. ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள்.
அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி,
அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும். பாத்தீங்களா? அதிகாரிங்க என்ன பண்றாங்க? ஊழியக்காரர்களை அடிக்கணும், சும்மா அடிக்காதீங்க, சட்டையெல்லாம் கிழிச்சு போடுங்க, தரதான் இழுத்துட்டு வாங்கன்னு சொல்லி தான் பயங்கரமா ஏற்றி விட்டாங்க. அதே போல அவங்கள செஞ்சுட்டாங்க. சும்மா ஒரு அடி அடிக்கல. வசனம் 23, அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
பிரியமாவங்களே, அடிச்சதோடு கூட விட்டு விடவில்லை, அவங்கள பிடிச்சி ஜெயில தூக்கி போட்டாங்க. எப்படி இருக்கும் ஊழியக்காரங்க? அதை பார்த்தவங்க எப்படி இருந்திருப்பாங்க? என்னடா ஊழியம் செஞ்சுட்டு வந்தாங்க, நமக்கு சத்தியம் சொன்னாங்க, ஆண்டவர் இருக்கிறாரெல்லாம் சொன்னாங்க, இப்படி அடி வாங்குறாங்களேன்னு சொல்லி மற்றவங்க நினைச்சிருவாங்கன்னு சொல்லி பவுலுக்கும் சீலாவுக்கும் அந்த எண்ணம் வந்திருந்தா எவ்வளோ குழப்பத்தில் மாறி இருப்பாங்க. பயங்கரமான இக்கட்டான நிலை, பிரச்சனை வந்துச்சுங்க, துன்பம் வந்துச்சு, உடம்பெல்லாம் காயம், ரத்தம் வடியுது. இப்படிப்பட்ட நிலையில சிறைச்சாலை தூக்கி போட்டாங்க. என்ன பண்ணாங்க? தொடர்ந்து பாருங்களேன், என்ன பண்ணாங்க?
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுவ மரத்தில் மாட்டி வைத்தான்.
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவல் அறையிலே அடைத்து அவர்களை கால்களை தொழு மரத்திலே மாட்டி வைத்தான். அடிச்சு விடல, காயப்பட்ட அந்த கால்களை தொழு மரத்துல விலங்கு போட்டாங்க. கையில விலங்கு, அசைய முடியாது, வலி வேதனை இதுல வேற. இப்படிப்பட்ட சமயத்துல என்ன செஞ்சாங்க? இதுதான் இரண்டாவது பாடம். அடுத்த வசனம் பாருங்க, 25.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
தேவனை துதித்து பாடினார்கள்.
தேவனுக்கு பிரியமாங்களே, அருமையான ஒரு வசனம்.
காவலில் வைக்க
பிரச்சனை வரும்போது, துன்பம் வரும்போது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், ஆனால் பவுலும் சீலாவும் என்ன செஞ்சாங்க என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுது. என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, தேவனை நோக்கி அவங்க ஜெபித்து தேவனை துதித்து பாடினார்கள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சண்டை பிரச்சனை வரும்போது ஜெபம் செய்யறது கிடையாது. சண்டை பிரச்சனை வந்துட்டா பைபிள் படிப்பது கிடையாது, கோயிலுக்கு கூட வர்றது கிடையாது, வாழ்க்கை அப்படியே மாறிடும். ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க? பிரச்சனை வந்த போது ஜெபம் பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணாங்க? துன்பப்பட்ட பொழுது, கஷ்டப்பட்ட போது, அடி வாங்கின பொழுது தேவனை துதித்து பாடினார்கள். அந்த சிறைச்சாலை ஒரு ஜெப வீடாக மாறினது. இன்னைக்கு நம்ம வீடு ஒரு ஜெப வீடாக மாறுகிறதா? பிரச்சனை யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை வருது இல்லைங்க. நம்ம தேவனை துதிக்கிற பிள்ளைகளாக, துதித்து பாடுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அப்படி பாடின பொழுது நம்ம சினிமால தான் பார்த்துருப்போம்லங்க, கதவு தானா திறக்கும், விலங்கெல்லாம் டக்கு டக்குன்னு கீழே விழும்.
அதெல்லாம் சும்மா எடுத்த படங்கள். ஆனால் நிஜமா இந்த இடத்துல நடந்திருக்கு. கதவு, இரும்பு கதவு தானாக திறந்துச்சு. கையில் போட்டிருந்த விலங்கு, காலில் மாட்டிருந்த விலங்கு எல்லாம் தானாக விழுந்து போனது. இவங்க தப்பித்து வெளியே ஓடலாம், கரெக்டாக தெளிவாக இருக்குது பாதையெல்லாம், ஆனால் போல. அன்பானவர்களே, தேவன் அதிசயங்களை செய்கிறவர். உங்க வாழ்க்கையில தேவனை துதித்து பாருங்கள், தேவன் உங்களுக்காக பெரிய பெரிய அதிசயங்களை செய்வார். பிரச்சனை வரும்போது, துன்பம் வரும்போது தேவன்கிட்ட நீங்க நெருங்கி போக வேண்டும். பிரச்சனை வந்து துன்பம் வரும்போது தேவனிட்டு விலகி போற பிள்ளைங்க தான் நீங்க நிறைய பேர். ஆனா பவுலும் சீலாவும் கர்த்தர்கிட்ட இன்னும் அதிகமாய் நெருங்கி வந்தார்கள் என்பதை நாம் அங்க பார்க்கிறோம். பிரியமானவர்களே, 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்துல யோசபாத் ராஜாவை பத்தி படிக்கிறோம். மோவாப் தேசத்தாரும் அம்மோன் புத்திரரும் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் கூட்டம் சேர்ந்து, பக்கத்துல இருக்கிற இன்னொரு கூட்டமும் சேர்ந்து இந்த யோசபாத் ராஜாவுக்கு எதிராக யுத்தம் செய்வதற்காக வந்தாங்க. யோசபாத் ராஜா இவங்களை பார்த்தவொடனே பெரிய கூட்டத்தை பார்த்து பயந்து போயிட்டார். ஆண்டவர்கிட்டலாம் ஜெபம் பண்ணார், உபவாசம் போட்டுலாம் ஜெபம் பண்ணார். அங்க ஒரு தீர்க்கதரிசி எழுந்து நின்று பேசுறாரு, யோசபாத் ராஜாவே பயப்படாத, புருஷனை போல நில்லு, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது கர்த்தருடையது என்று சொல்லி அங்க பேசப்பட்டது. ஆலோசனை சொல்லப்பட்டது, யுத்தம் செய்வதற்கு போகும்போது முதல்ல நீங்க போயிடாதீங்க, தேவனை துதிக்கிற துதியின் சேனையை முன்பாக அனுப்புங்கள். அவங்க தேவனை துதித்து கொண்டு கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாடிக்கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு பிற்பாடுதான் எல்லா சேனை படைகளும் பின்னால பின்தொடர்ந்து போக வேண்டும். இப்படிப்பட்ட ஆலோசனை சொல்லப்பட்டது. மற்றவங்களாம் சிரிச்சிருக்கலாம், என்னடா இது சொல்லுவாங்களங்க, இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படி கேட்குற போல இருக்குது. சண்டை நடக்க போகுது, இந்த இடத்துல எதுக்கு பாட்டு பாடுறவங்க, துதி செய்யறவங்க, பாடல் குழுவினர் எதுக்கு அங்கே தேவை என்று சொல்லி ஒருவேளை நினைச்சிருக்கலாம். ஆண்டவர் சொன்னார், அதே போல அவங்க செஞ்சாங்க. வசனம் 22 பாருங்க, 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் பைபிள் பேசுது.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போதே யூதாவுக்கு விரோதமாக பதிவிருந்த அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலையில் இருக்கிற அந்த கூட்டம் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி அவங்களே வெட்டுண்டு விழுந்தார்கள்.
யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
இவங்க யாரும் சண்டை போடல, தேவன் மகத்துவமான ஒரு யுத்தத்தை செய்தார். உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் பதிவிருக்கிற கூட்டம் அதிகமாக இருக்கலாம், நமக்கு விரோதமாக குழி வெட்டுகிற கூட்டம் அதிகமாக இருக்கலாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அவங்க எப்படி தேவனை துதி செய்ய தொடங்கினாங்களோ உங்க வாழ்க்கையில நீங்க அதை தொடங்கி பாருங்க. காலையில எழுந்த உடனே தேவனை துதி செய்கிற துதியை தொடங்கிடுங்க. துதியை முன்பாக அனுப்புங்க. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எதிரிகளை முறியடிப்பார். தேவன் மகத்துவமான பெரிய காரியங்களை செய்வாங்க. நீங்க போய் சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, ஆண்டவர் யுத்தங்களை செய்வார். நம்ம செய்யணும், துதி செய்ய தொடங்குங்க. நிறைய பேர் தொடங்குறதே கிடையாது. காலையில எழுந்த உடனே நம்ம பாட்டு போயிட்டு இருக்கிறோம். நம்ம என்னென்னவோ எந்த வேலையும் செய்யறோம், ஆனா நம்ம பாட்டு இஷ்டமா செஞ்சுட்டு இருக்கிறோம். நமக்கு எல்லாம் தெரியும் நினைச்சிட்டு இருக்கிறோம். பிரியமாக, நமக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் எல்லாம் வல்ல இறைவனை நோக்கி நம்ம ஜெபம் செய்துவிட்டு அவர்கிட்ட நம்ம துதிகளை செலுத்தி விட்டு அவரை முன்னால விட்டு நம்ம பின்னால போனா ஆண்டவர் நமக்காக பெரிய யுத்தங்களை செய்வாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். யோபு பாருங்க, யோபு வாழ்க்கையில எத்தனையோ இழந்தார், அப்படிதானங்க? பிள்ளைங்களை இழந்தார். தேவனை துதித்தாரா?
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
துதித்த அந்த யோபின் வாழ்க்கையில ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை தந்து அவனை ஆசீர்வதித்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம். என்ன செய்யணும்னு சொன்னா, கடந்த நாட்களிலே தேவன் நம்மை நடத்தின விதத்தை எண்ணி பாருங்கள். இரண்டாவது, உங்க வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது, துன்பம் வரும்போது தேவனை துதித்து பாடுங்கள், கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியம் செய்வாங்க. கடைசியாக மூன்றாவதாக யோவான் 4ஆம் அதிகாரத்தில் நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், யோவான் 4ஆம் அதிகாரம், இங்கே இயேசு கிறிஸ்து அற்புதம் செஞ்சுட்டாங்க கானாவூர்ல. மறுபடியும் ஆண்டவர் கானாவூருக்கு வந்துவிட்டார் என்று சொல்லி ஒரு ராஜாவின் மனுஷன் கேள்விப்பட்டு அவர்கிட்ட வந்தான். எப்படி வந்தான் பார்க்கலாம். 47ஆம் வசனம் பார்க்கலாம். 4ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம்.
இயேசு யூதேயாவில் இருந்து
இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது, நல்லா கவனிங்க, அவரிடத்திற்கு போய், அந்த வார்த்தை நீங்க தயவு செய்து கோடிட்டுக் கொள்ளுங்கள்.
கலிலேயாவுக்கு வந்தார் என்று அவரிடத்திற்கு போய்,
அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருக்கிறபடினாலே அவனை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான் என்பதை நீங்க கோடிட்டுக் கொள்ளுங்கள்.
தன் மகன் மரண அவஸ்தையாய் இருக்கிறபடியினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
அவரிடத்திற்கு போய் வேண்டிக் கொண்டான். இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரி சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருக்கலாம். நாம யார்கிட்ட போகிறோம், எங்கெங்கேயும் நினைக்கிறோங்க, அங்கே போனோம் இங்கே போனோம், அவர்கிட்ட சொல்லணும் இவர்கிட்ட சொல்லணும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டால் நீங்கள் தேவனிடத்துல பேசலாம். அந்த ஒரு ஃபார்முலா நமக்கு தெரியாமே போயிடுது. தேவனிடத்துல நாம போக வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை அவர்கிட்ட நம்ம கொண்டு செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, இந்த மனுஷன் அந்த வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது பிள்ளை சாகர தருவாயில் இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்துட்டு அழுகையோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் புறப்பட்டிருப்பான். என் பிள்ளை திரும்பி வரத்துக்குள்ள உயிரோடு இருக்குமா இல்லையான்னு தெரியலையேன்னு சொல்லி கஷ்டத்தோடு திரும்பி வந்திருப்பான், புறப்பட்டு போயிருப்பான். இப்போ இயேசுகிட்ட போயிட்டான். இயேசு அவர்கிட்ட போய் விண்ணப்பம் பண்ணுறான். இயேசு என்ன சொன்னாங்க? நீ அற்புதத்தையும் அடையாளையும் பார்க்கலன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு சொல்லியெல்லாம் அடுத்த வசனம் பேசுகிறார். ஆனால் 50ஆம் வசனம் என்ன சொன்னார்? அவன் சொல்கிறான், ஆண்டவரே என் பிள்ளை சாகரத்து முள்ள வாங்கன்னு சொல்லி பேசினான். இயேசு சொன்னார் பாருங்க, 50ஆம் வசனம்.
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார்.
இயேசு அவனை நோக்கி சொல்ற, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார்.
அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தை நம்பி போனான்.
அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். பிரியமாவங்களே, பிரச்சனை வரும்போது துன்பம் வரும்போது அவர்கிட்ட போங்க, அவர்கிட்ட போய் பிரச்சனையை சொல்லுங்க. அவர் பதில் ஏதாவது சொல்லுவார், அதை பிடிச்சுக்கங்க. இந்த மனுஷங்கிட்ட ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை அவன் நம்பி போறான். இவன் போகும்போது எதிர அந்த ஆட்கள் வராங்க, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். இயேசு சொன்ன அதே வார்த்தையை அவங்களும் சொல்லுவாங்க. எந்த மணி நேரம்? நேற்று 7ஆம் மணி நேரம். இயேசு சொன்ன மணி நேரமும் அதுவே என்று சொல்லி அந்த வீட்டார் அனைவரும் இயேசுவை விசுவாசார்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம வாழ்க்கையில நம்ம ஜெபிக்கிற அந்த அனுபவத்தை விட்டுவிடக்கூடாது. ஜெபிப்பதோடு கூட நின்று விடாம அவர் சொல்ற அந்த வார்த்தைகளை நம்பி வாழக்கூடிய அந்த பழக்கம் யாரிடத்தில் இருக்கிறதோ தேவன் அவர்கள் பிரச்சனைகளை மாற்றுகிறார். நமக்காக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 13 வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு 5:13 உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன்.
உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன்.
பிரச்சனை வரும்போது நீங்க அவர்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணுங்க.
அவன் வரும்போது அழுகையோடும் கண்ணீரோடும் வந்த அவன் ஆண்டு சொல்லிட்டாருங்க, நீ போ, உன் குமாரன் பிழைத்திருக்கான்னு சொன்ன மாத்திரம் அவன் திரும்பி போகும்போது எப்படி போயிருப்பான்னு நினைக்கிறீங்க? நம்பி போனானா அப்படின்னா எப்படி போயிருப்பான்? பிள்ளை சாகிற தருவாயில தான் இருக்குன்னு சொல்லி துக்கத்தோடு போயிருப்பானா? இல்லை, அவன் வாழ்க்கை மாறிவிட்டது. அவன் நம்புறான், முழுமையாக நம்பிட்டான் ஆண்டவரை. சரிங்களா? அப்போது சந்தோஷமாக திரும்பி போயிருப்பான். அவரில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. பிரியமாகலே, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்ய ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறாங்க என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. பிரியமாகலே, டூ வீலரில் ஊழியத்துக்கு போகும்போதெல்லாம் என்னுடைய மகன் என்னுடைய மகள்லாம் முன்னால் உட்கார வச்சுட்டு, சின்ன குழந்தையா இருக்கும்போது முன்னால் உட்கார வச்சுட்டு நாங்கள் ஊழியத்துக்கு போவோம். அப்படி போகும்போது என் பையன் கொஞ்சம் வளர்ந்ததுனால அவன் தலை வந்து என் கண்ணுக்கு நேராக வந்து படும். அப்போ நான் சொல்லுவேன், டே கொஞ்சம் இப்படி திரும்பு அப்படி திரும்பு அல்லது குனின்னு சொல்லும்போது அவன் இங்கே எங்கேயும் பண்ணும்போது எனக்கு பாதை நல்லா தெரியும். திடீர்னு அவன் வலிக்குன்னு சொல்லி முன்னால் எடுத்தான்னு சொன்ன தலையை எடுத்தான்னா எனக்கு தலை தெரியும், பாதை தெரியாது. இது போல தான் இன்றைக்கி அநேக நேரங்கள் நம்ம வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளை வந்து பக்கத்தில் வச்சு பார்க்குறோம். பிரச்சனையை அந்த தலை என் பக்கத்தில் இருக்கும்போது பாதை தெரியல, ஏ குனிடான்னு சொல்லி அவன் கொஞ்சம் குனியும் போது எனக்கு தலை தூரமாக போகும்போது எனக்கு தலை சின்னதாக தெரியுது, பாதை எனக்கு நல்லா தெரியுது. நீங்கள் அநேக நேரங்கள் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையை பக்கத்தில் வச்சு பார்க்கறதுனால பிரச்சனை பெருசாக தெரியுது. நீங்கள் அதை கொஞ்சம் தூரமாக வச்சு பாருங்க, ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற வழிகள் தெரியும். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல பைபிள் வசனம் பேசுது பாருங்களேன். 1 கொரிந்தியர் 10:13 பாருங்களேன்.
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
உங்கள் திராணிக்கு மேலாக அவர் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அந்த தப்பித்து கொள்ளும்படியான போக்கு இருக்கிறது. நாம் அதை பார்க்கல, பிரச்சனையே பெருசா பார்க்கறதுனால அந்த வழியே நமக்கு மறந்துட்டோம், கண்டுபிடிக்க முடியல. அந்த பிரச்சனையை கொஞ்சம் தூரமா வச்சு பாருங்க, தேவன் நமக்காக தப்பித்து கொள்ளும்படியான போக்கு, அந்த வழிகள் அப்போ தெரியும். அன்பானவர்களே, இந்த சத்தியத்தை கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சமூகத்துக்கு செல்ல வேண்டும். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்க கவலை என்ன செய்யுங்க, அவர் மேலே வச்சிருங்க, அவர் பார்த்துப்பார்.
அவர் மேல் வைத்து
ஆண்டவர் மேன்மையானவர், மகத்துவமானவர், அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் பேசுறாங்க. இந்த சத்தியத்தை கேட்க நாம் ஒவ்வொருவரும் அவர் பக்கத்தில் நாம செல்ல வேண்டும். தேவன் ஒருபோதும் தம் பிள்ளைகளை தவறான பாதையில வழிநடத்த மாட்டாங்க. ஆண்டவர் அவருடைய பிள்ளைங்களை நீதியின் பாதையில வழி நடத்துவாங்க. அன்பானவர்களே, பிரச்சனை வரும்போது சோர்ந்து போய் தயங்கி நிற்காம நீ பின்வாங்காதே, தேவன் உன் பிரச்சனைகளுக்கு முன்னே இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு முன்னால் இருக்கிறாருங்க, அவர் பார்த்துக் கொள்வார். அவரை நம்பி நாம செல்லும் போது நமக்காக அவர் யுத்தம் செய்வார். நம்மை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் மேன்மையான காரியங்களை செய்கிறாங்க. அதனால பிரச்சனை வரும்போது பிரச்சனையே நினைச்சு நினைச்சு அழுது புலம்பி வாழ்க்கையை வீணடிக்காம கடந்த நாட்களில் தேவன் எப்படி வழி நடத்தினா என்பதை நினைச்சு பார்த்து அவருக்கு நன்றி செலுத்தி விசுவாசத்தில் முன்னேறுங்கள். தேவன் வெற்றிகளை கொடுப்பார்.
அன்பானவர்களே, நாம் இப்போ படிச்சது போல நம்முடைய வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் என்ன செய்யணுங்க? அவர்கிட்ட நாம செல்ல வேண்டும், அவர்கிட்ட நாம் செல்ல வேண்டும். மூன்றாவது, நாம் அவரை துதித்து பாடும்போது தேவன் நமக்காக யுத்தங்களை செய்கிறாங்க, வெற்றிகளை தராங்க. அப்படிப்பட்ட கிருபை தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.